அத்தியாயம் நாநூற்று அறுபத்தொன்று தடை செய்யப்பட்ட பூமி மந்திரம் பாகம் மூன்று. ஒன்பதாம் புனித காவலர், இதை எப்படி செய்தாய்? இது வெறுமனே பைத்தியக்காரத்தனம், என் கற்பனையை மீறுகிறது. Long Hao Chen மார்பில் இருந்த தங்க மண்டையோட்டை உணர்ச்சியின்றி தட்டினான். ஒன்பதாம் புனித காவலருடன் பிரியும் போது அவனது முகத்தில் தெரிந்த விசித்திரமான பாவனையை நினைவு கூர்ந்தான். அவனது ஆன்மாவின் அலைவு கொஞ்சம் கொடூரமாகவும் தீய எண்ணத்துடனும் உற்சாகத்துடனும் இருந்தது போல் தோன்றியது. ஒன்பதாம் புனித காவலர் அப்போதே இந்த திட்டத்தை முடிவு செய்திருந்தான் என்பது தெளிவு. ஒரு முழு மலையையே வீழ்த்தியது. மற்ற மூன்று புனித காவலர்களின் உதவியை பயன்படுத்தியிருந்தாலும் இது ஒரு பயங்கரமான சாதனையாக இருந்தது. இது நிச்சயமாக தடை செய்யப்பட்ட மந்திர மட்டத்தை ஒத்தது. ஆமாம், தடை செய்யப்பட்ட மந்திரம். கூட்டணியினர் கேட்டால் நான் இதை ஒரு பூமி உறுப்பு தடை செய்யப்பட்ட மந்திரச் சுருளை பயன்படுத்தியதாக மட்டுமே விளக்க முடியும். ஆனால் உண்மையில் ஒன்பதாம் புனித காவலர் பயன்படுத்திய இந்த மந்திரம் வலிமையானதாக இருந்தாலும் அது தடை செய்யப்பட்ட மந்திரத்தின் முழு வலிமையை எட்டவில்லை. அல்லது அது அந்த எல்லையை தொட்டது என்று மட்டுமே சொல்ல முடியும். ஒரு உண்மையான தடை செய்யப்பட்ட பூமி உறுப்பு மந்திரமாக இருந்தால் ஒரு மலை மட்டும் வீழ்ந்திருக்காது. முழு மலையும் ஒரே நொடியில் உடைந்து விண்கற்களாக மாறி எதிரிகளை நொறுக்கியிருக்கும். ஆனால் ஒன்பது படியை எட்டிய எல்லா வலிமையாளர்களும் தடை செய்யப்பட்ட மந்திரங்களை பயன்படுத்த முடியும் என்று நினைக்க வேண்டாம். இரண்டு இலட்சத்துக்கு மேற்பட்ட ஆன்மீக ஆற்றல் கொண்டவர்களுக்கு கூட இந்த திறன் இருக்க வேண்டிய அவசியமில்லை. தடை செய்யப்பட்ட மந்திரத்தை முழுமையாக பயன்படுத்த உறுப்புடன் மிகப்பெரிய பொருத்தம் தேவை. மந்திரத்தை முதல் முதல் முடிக்க வேண்டும். தடை செய்யப்பட்ட மந்திரங்கள் நிறைய நிச்சயமற்ற தன்மைகளை கொண்டவை. அவை எப்போதும் மிகவும் வலிமையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. பொருத்தமான சூழலில் மட்டுமே அவை பேரழிவு விளைவுகளை ஏற்படுத்தும். பேய்கள் இந்த உலகைச் சேர்ந்தவர்கள் இல்லை. ஆகவே பேய்களின் தடை செய்யப்பட்ட மந்திரங்கள் கடந்த ஆறு ஆயிரம் ஆண்டுகளில் உருவாக்கப்பட்டவை. அவை பலவாக இருந்தாலும் அவற்றை செயல்படுத்த கடுமையான நிபந்தனைகள் உள்ளன. முதல் பத்து பேய் கடவுள்களில் ஒருவரால் மட்டுமே தடை செய்யப்பட்ட மந்திரத்தை உறுதியாக பயன்படுத்த முடியும். கீழ்மட்ட பேய் கடவுள்களுக்கு இது கடினம். இது பயன்படுத்துபவரின் புரிதல் மற்றும் பிற திறன்களை பொறுத்தது. ஒன்பதாம் புனித காவலர் ஒரு மலையை வீழ்த்தினாலும் அவன் பயன்படுத்திய மந்திரம் ஒரு தடை செய்யப்பட்ட மந்திரத்தை விட குறைவான ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தியது. இல்லையெனில் அவனால் அதை முடித்திருக்க முடியாது. ஆனாலும் இந்த மந்திரம் மற்ற மூன்று புனித காவலர்களுக்கும் அவனுக்கும் இடையேயான வித்தியாசத்தை நிரூபித்தது. ஒன்பதாம் புனித காவலர் இந்த மந்திரத்தை முடிக்கும் வரை மற்ற மூன்று காவலர்கள் அவனுக்கு ஏன் இவ்வளவு மரியாதை கொடுத்தார்கள் என்பது லாங் ஹவோசனுக்கு புரியவில்லை. ஒன்பதாம் புனித காவலர் பயன்படுத்தியது ஒரு கலவை மந்திரம். இது அவனது உறுப்பின் பல மந்திரங்களை இணைத்தது. செயல்முறை அவ்வளவு சிக்கலானதாக இல்லை. ஆனால் இதை செய்ய மிகப்பெரிய ஆன்மீக ஆற்றல், மலை ஒரு அடிப்படையாக, மிக நுணுக்கமான கணக்கீடு, கட்டுப்பாடு, தாளம் மற்றும் பல சிக்கலான செயல்முறைகள் தேவைப்பட்டன.
இந்த மலை உச்சி இன்னும் சிறிது பெரியதாக இருந்திருந்தால் ஒன்பதாம் புனித காவலரால் இந்த மந்திரத்தை முடிக்க முடியாமல் போயிருக்கும். இது மனிதர்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்ததை நிரூபித்தது. பூமி உறுப்பின் வலிமையான திறன்களை பயன்படுத்தி ஒன்பதாம் புனித காவலர் மலையின் உடலை நேரடியாக துளைத்து உள்ளிருந்து அதை அழித்தான். முழு மலையையும் அழிப்பது நோக்கமல்ல. மலையை பேய் படைகள் இருக்கும் பக்கம் சாய்த்து பின்னர் அதை உடைப்பது. இந்த நேரத்தில் யாட்டிங் தொடங்கிய மந்திரத்தால் பேய்கள் கவனம் சிதறி குழப்பத்தில் இருந்தனர். ஒன்பதாம் புனித காவலர் முதலில் பயன்படுத்திய மந்திரம் புதைப்படிவ மென்மையாக்கல் என்று அழைக்கப்பட்டது. இது பாறைகளை பயன்படுத்தி பூமி உறுப்பு சாரத்தை உள்ளே செலுத்தி மலையின் உடலில் இடைவெளிகளை உருவாக்கி பின்னர் அந்த இடைவெளிகளை பெரிதாக்கியது. இடைவெளிகள் ஒரு குறிப்பிட்ட அளவை எட்டியவுடன் அவன் தனது முழு வலிமையையும் புவியீர்ப்பு நுட்பத்தில் செலுத்தி இந்த மலைத்தொடரில் மலை வெள்ளம் என்ற தடை செய்யப்பட்ட மந்திரத்தை செயல்படுத்தினான். இந்த மந்திரத்தின் பயங்கரமான வலிமையை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. இப்படி ஒரு மந்திரத்தை உருவாக்கிய படைப்பாற்றல் இந்த காலத்து மந்திரவாதிகளின் அளவை வெகுவாக மீறியது. ஆனால் இந்த செயல்முறையில் ஒன்பதாம் புனித காவலர் மிகப்பெரிய விலையை செலுத்த வேண்டியிருந்தது. அவனும் மற்ற புனித காவலர்களும் நீண்ட கால ஆழ்ந்த உறக்கத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. ஆனாலும் லாங் ஹவோசனுக்கு தற்போது அவர்கள் அதிகம் தேவையில்லை. கோயில் கூட்டணிக்கு திரும்பிய பிறகு அவன் அவர்களை எளிதில் அழைக்க மாட்டான். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர்கள் இறுதியில் இறந்தோர் மந்திரத்தால் பிறந்த உயிரினங்கள். இது தேவையற்ற தவறான புரிதல்களை ஏற்படுத்தலாம். ஆனாலும் இது என்ன ஒரு வீணடிப்பு. இந்த குறுகிய உற்சாகத்திற்கு பிறகு லாங் ஹவோசென் தனது வலது முஷ்டியால் இடது உள்ளங்கையை தாக்காமல் இருக்க முடியவில்லை. உண்மையில் கோயில் கூட்டணியிடம் அருகில் ஒரு உயரடுக்கு படை இருந்திருந்தால் மலை வெள்ளத்தின் திடீர் தாக்குதலுக்கு பிறகு பேய்கள் அனைவரும் இந்த பேய் எதிர்ப்பு மலைத்தொடரில் தங்கள் விதியை சந்தித்திருப்பார்கள். தனது தோழர்கள் இன்னும் மலைத்தொடரில் இருப்பதால் லாங் ஹவோசென் இந்த விஷயங்களில் அதிக நேரம் தாமதிக்க தயங்கவில்லை. கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து தனது ஆன்மீக ஆற்றலை விரைவாக மீட்டெடுத்தான். அவனது பயிற்சி மட்டத்துடன் மூன்று ஆன்மீக குழிகள் மற்றும் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக இருக்கும் தரமான நன்மையால் மீட்பு செயல்முறை ஒரு மணி நேரத்தின் கால் பகுதி மட்டுமே எடுத்தது. பல வலிமையான ஆன்மாக்களை உறிஞ்சிய பிறகு டவர் ஆஃப் எட்டர்னிட்டி அதன் புதிய எஜமானனுக்கு தாராளமாக இருந்தது. இங்கு ஒளி சாரத்தின் செறிவு வெளியே உள்ளதை விட பத்து மடங்கு வலிமையாக இருந்தது. தங்க ஒளியின் ஒரு மின்னலுடன் லாங் ஹவோசென் பேய் எதிர்ப்பு மலைத்தொடருக்கு திரும்பினான். அவன் தன்னிடமிருந்து வெளிப்படும் ஒளியை குறைத்து தோன்றியவுடன் கீழே உள்ள ஊசி இலை காட்டிற்குள் சென்றான். இது அவன் புறப்படுவதற்கு முன் ஏற்பாடு செய்த இடமாக இருந்தது. இந்த இடத்தில் குழப்பம் இன்னும் தணியவில்லை. தொலைவில் இருந்து கூட லாங் ஹவோசென் கத்தல்களை கேட்க முடிந்தது. மலை வெள்ளத்தின் வலிமை அங்கு பேய்களை முற்றிலும் நிறுத்தியது. அவர்கள் இறந்தவர்களுக்கு உதவி செய்யவும் காயமடைந்தவர்களை குணப்படுத்தவும் தங்கள் முழு முயற்சியையும் செய்து கொண்டிருந்தனர்.
இப்படியொரு பேரழிவு இயற்கை பேரிடரை ஒத்தது. இறந்தவர்களை விட காயமடைந்தவர்கள் அதிகமாக இருந்தனர். அவர்கள் இன்னும் ஒரு மணி நேரத்திற்கு இங்கேயே மாட்டிக்கொள்வார்கள் என்று தெரிந்தது. Long Hao Chen அருகில் செல்ல முயற்சிக்கவில்லை. இந்த முறை பேய்கள் பலவீனமடைந்து மிகவும் எச்சரிக்கையாக இருப்பார்கள் என்பது அவனுக்கு தெளிவாக புரிந்தது. ஒன்பது படியை எட்டிய பேய் அரசன் அவனை சந்திக்க ஆவலாக இருக்கலாம். தனது உணர்வுகளை உச்சத்திற்கு உயர்த்தி Long Hao Chen எதிர் தரப்பின் அசைவுகளை அமைதியாக கவனித்தான். மெதுவாக அவன் முகத்தில் ஒரு புன்னகை தோன்றியது. பேய்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு அவன் எதிர்பார்த்ததை விட மிகவும் மோசமாக இருந்தது. விவரங்களை நெருக்கமாக ஆராய முடியவில்லை என்றாலும் பல பேய்கள் தரையில் கிடப்பதை அவனால் உணர முடிந்தது. மிகச் சிறந்த செய்தி, மலை வீழ்ச்சி நிகழ்ந்தபோது மிகப்பெரிய இழப்பை சந்தித்தவர்கள் டிமானிக் பியர்ஸ் மற்றும் நரக பேய்கள். இவர்கள் அவர்களின் படையில் மிக வலிமையான பகுதியாக இருந்தனர். குறிப்பாக ஐநூறு நரக பேய்கள் போர்க்களத்தில் ஐநூறு மந்திர தலைவர்கள் அல்லது மகா மந்திர தலைவர்களாக கருதப்படுவார்கள். ஆனால் இப்போது அவர்களில் பலர் உயிருடன் இல்லை. அடிபட்டு இறக்காதவர்கள் பெரும்பாலும் அதிர்ச்சியால் இறந்து விட்டனர். அதற்கு மேல் தாமதிக்காமல் Long Hao Chen தன்னால் முடிந்ததை செய்ய முடிவு செய்தான். எதிரிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் அவனது பேய்வேட்டை படையால் எதிர்க்க முடியாதவர்கள். இலக்கு அடையப்பட்டதால் அவன் மற்றவர்களுடன் மீண்டும் இணைய முடிவு செய்தான். பேய் அரசன் சஃபென் அப்போது ரத்தம் துப்பிக் கொண்டிருந்தான். தனது கீழ் உள்ளவர்களை முடிந்தவரை காப்பாற்ற அவன் மலையை தோண்டினான். ஒன்பது படியை எட்டிய அவனது வலிமையை பயன்படுத்தி பத்து சதுர மீட்டர் பரப்பளவில் உள்ள பாறைகளை உடைத்து அந்த பகுதியில் அலைகள் பரவாமல் தடுத்தான். ஆனால் அவன் கண்களுக்கு முன்னால் நசுக்கப்பட்ட உடல்கள் எதுவும் அடையாளம் காண முடியாதவாறு வெறும் இறைச்சி கூழாக மாறியிருந்தன. ஒப்பீட்டளவில் லேசாக காயமடைந்தவர்கள் உயிர் பிழைத்த கோப பேய்களுடன் ஒன்று கூடினர். நல்ல நிலையில் உள்ள வீரர்கள் மொத்த படையில் மூன்றில் ஒரு பகுதி மட்டுமே இருந்தனர். குறைந்தது ஆயிரம் வலிமையான பேய் வீரர்கள் முந்தைய நிகழ்வில் இறந்திருந்தனர். எப்படியிருந்தாலும் இந்த இழப்பு சஃபெனுக்கு தாங்க முடியாததாக இருந்தது. அவனது ஆத்திரம் கட்டுப்படுத்த முடியாததாக இருந்தது. ரா! சஃபென் வானத்தை நோக்கி உரத்து கத்தினான். தனது முஷ்டியால் பாதையில் உள்ள பாறைகளை ஆவேசமாக நொறுக்கி சுற்றியுள்ள மலைகளை துளைகளால் நிரப்பினான். நீ யார் என்பதை ஒருபோதும் எனக்கு தெரிய விடாதே. பேய் அரசன் சஃபென் வானத்தை நோக்கி ஆவேசமாக கத்தினான். முன்பு மறைந்த தங்க நிற உருவத்தை நினைவு கூர்ந்தான். நான்கு இறக்கைகள், அவனுக்கு நான்கு இறக்கைகள் இருந்தன. எல்லோருக்கும் உத்தரவு. காயமடைந்தவர்களை எடுத்து பின்வாங்குங்கள். ஆச்சரிய தாக்குதல் தோல்வியடைந்து பயங்கரமான இழப்புகளுடன் முடிந்தது. அவனது கட்டளையின் கீழ் உள்ள பேய் வீரர்கள் பெரும்பாலும் காயமடைந்திருந்தனர். பின்வாங்குவதைத் தவிர வேறு வழியில்லை. கோயில் கூட்டணி இங்கு நிலைமையை அறிந்திருக்க வாய்ப்பு உள்ளது. இன்னும் இங்கு இருந்தால் பின்னர் வெளியேற முடியாமல் போகலாம். மிகுந்த கோபத்துடன் இரண்டாம் படைப்பிரிவின் தலைவர் பேய் அரசன் சஃபென் தனது கீழ் உள்ளவர்களை விரைவாக வெளியேற்றினான்.
தலைவா, நீங்கள் இப்போது என்ன மந்திரத்தை பயன்படுத்தினீர்கள்? லாங் ஹவோசென் தனது தோழர்களுடன் மலை உச்சியில் இணையும் போது மற்றவர்கள் உடனடியாக அவனை சூழ்ந்து கொண்டனர். இந்த இடம் அழிவு நிலத்திலிருந்து வெகு தொலைவில் இருந்தாலும் பயங்கரமான வெடிப்புகள் முழு பேய் எதிர்ப்பு மலைத்தொடரிலும் பரவியிருந்தன. அந்த பயங்கரமான சத்தத்தை அவர்களும் கேட்டிருந்தனர். லாங் ஹவோசென் முழு கதையையும் சொன்னான். அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினான். ஒன்பதாம் புனித காவலருக்கு இவ்வளவு வலிமை இருக்கிறதா? அவன் ஒரு தடை செய்யப்பட்ட மந்திரத்தை வெளியிட்டானா? லின்சின் ஆச்சரியத்துடன் கேட்டான். அவனை போன்ற ஒரு மந்திரவாதிக்கு இவ்வளவு வலிமையான படையை நிறுத்தியது உண்மையில் அதிர்ச்சியளித்தது. லாங் ஹவோசென் தலையை அசைத்தான். இது தடை செய்யப்பட்ட மந்திரம் இல்லை என்பது உறுதி. இது அவனது மந்திரத் திறன்களை நிலப்பரப்புடன் சரியாக இணைத்து பயன்படுத்தியது. ஆனாலும் நீங்கள் புனித காவலர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அனுபவமாக இருந்தாலும் வலிமையாக இருந்தாலும் அவர்கள் நம்மை விட மிக உயர்ந்தவர்கள். நமக்கு இன்னும் அவர்களிடமிருந்து நிறைய கற்க வேண்டியிருக்கிறது. வாங் யுவான் யுவான் கேட்டாள், தளபதி, அவர்கள் இவ்வளவு அடி வாங்கியிருக்கிறார்கள். இந்த தாக்குதலை தொடருவார்களா? லாங் ஹவோசென் தலையை அசைத்தான். நான் திரும்பி வரும் வழியில் அவர்கள் பின்வாங்குவதை உணர்ந்தேன். அவர்களின் இலக்கு வெளிப்பட்டு இவ்வளவு பாதிப்பு ஏற்பட்ட பிறகு அவர்களின் தளபதி முட்டாளாக இல்லாவிட்டால் இந்த தாக்குதலை தொடர மாட்டான். பேய் எதிர்ப்பு மலைத்தொடரில் மலைகளுக்கு பஞ்சமில்லை. இதே மாதிரி மீண்டும் நடந்தால் அவர்கள் பைத்தியமாகி விடுவார்கள் இல்லையா? ஆனால் இது நல்லதுதான். பேய் படைகள் மீண்டும் இந்த மலைத்தொடருக்கு ரகசியமாக வர நினைத்தால் இந்த அனுபவத்தால் அவர்களுக்கு பயம் இருக்கும். ஒரு மலை திடீரென வீழ்ந்து விடும் என்று யார் எதிர்பார்ப்பார்கள்? எல்லோரும் ஒப்புதலுடன் புன்னகைத்தனர். இப்படியொரு முடிவு மிகவும் அற்புதமாக இருந்தது. பேய் படைகள் இறுதியாக பேய் எதிர்ப்பு மலைத்தொடரை விட்டு வெளியேறிய போது பகல் ஏற்கனவே தொடங்கியிருந்தது. மனிதர்களுக்கு விதி ஆதரவாக இருந்தது போல தோன்றியது. பேய்களை பொறுத்தவரை இது ஒரு மோசமான தோல்வியாக இருந்தது.